இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நம்முடைய சொந்த தயாரிப்பான ரெகுலர் யூசேஜில் இருக்கிற மாதிரியான சில பொருட்கள் ஆர்ட் ப்ராடக்டாக அமேசான் தளத்தில் வந்து விற்பனைக்கு உள்ளது. இதுக்கான லிங்க் வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அமேசான் தளத்தில் நம்ம ப்ராடக்டை நீங்கள் பார்த்துக்கலாம். வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் அமேசான் தளத்திலிருந்து வாங்கிக்கலாம். Welcome to Chithiram Drawing Studio. இந்த வீடியோவில் வாட்டர் கலர் ஸ்ப்ரெட்டட் ஒர்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாட்டர் கலர் பேப்பர் எடுத்துக்கிறேன். இது வந்து 200 GSMல இருக்குது, ப்ரெஸ்ட்ரோ கம்பெனியோடது. இதுலேருந்து ஒரு ஷீட்டை நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஷீட்டோட சைஸ் வந்து A5 size, 5.5 இன்ச்சுக்கு 8 இன்ச் இருக்கும். இந்த ஷீட்டோட ஃப்ரண்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா இந்த பகுதி தான். பேக் சைடு வந்து டெக்ஸ்சர் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்காது. ஃப்ரண்ட் பேஜில் வந்து டெக்ஸ்சர் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தானதாக இருக்கும். இது வாட்டர் கலர் பேலட். இந்த பேலட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன பாக்ஸ் உள்ள இடத்துலலாம் நம்ம கலர் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதே சமயம் நான் வந்து கலர் வந்து ஃபேமிலி கலராகவே பிரித்து வச்சுருக்கேன். ரெட் ஃபேமிலி தனியாக, ப்ளூ ஃபேமிலி தனியான்னு பிரித்து வச்சுருக்கேன். இது வந்து கலக்கிறதுக்கு வந்து எனக்கு ஈஸியாகவே இருக்குது. ஸ்பாட் ஒர்க் பண்ணுறதுக்கும் கையிலே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த ஹோல் கொடுத்துருக்குறாங்க. இந்த பேலட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து இப்போது கம்ஃபர்டபுளாக இருக்குது. அடுத்து ஒரு மக்கில் வந்து வாட்டர் எடுத்துக்கலாம். இந்த வாட்டர் வந்து ரொம்ப தெளிந்த நீராகவே நீங்கள் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு டைம் கலர் எடுக்கும்போதும் நம்ம ப்ரஷ்ஷை நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் கலர் எடுக்கணும். அடுத்தது ப்ரஷஸ். இப்போது நான் யூஸ் பண்ணுற ப்ரஷஸ் வந்து வாட்டர் கலர் ஐமாப் ப்ரஷ் தான். இந்த 4 ப்ரஷ் சேர்ந்து தான் ஒரு செட்டாகவே நமக்கு கிடைக்கிது. இதை நீங்கள் ஆர்ட் ஷாப்லேயோ அல்லது ஆன்லைனில் வாங்கிக்கலாம். அடுத்தது டிப் பென்சில். இந்த டிப் பென்சில் வந்து ட்ராயிங் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறோம். அடுத்து டிரான்ஸ்பரண்ட் டேப். இப்போ நம்ம வரையக்கூடிய பேப்பரை எடுத்து நம்ம வச்சுக்கலாம். வாட்டர் கலர் ஷீட்டை வச்சுட்டு இதோட 4 பக்கமும் 4 கார்னர்லையும் நம்ம கீழே இருக்கிற போர்டோட சேர்த்து வச்சு ஒட்டிடலாம். இது ஒட்டுறதுக்கு 2 பர்பஸ் இருக்குது. ஒன்று, நம்ம வரைகிறப்போ வாட்ரு அதிகமாக யூஸ் பண்ணி தான் வரைய போகிறோம். அப்போது இந்த சீட்டு வந்து உப்பி வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் இப்போ டிரான்ஸ்பரண்ட் டேப் ஓட்டுறோம். ரெண்டாவது, நம்மளுக்கு இந்த வாட்டர் கலரோட பார்டர் கிடைக்கும். அவுட்லைனில் வர 4 சைடுமே ஒரே ஈவனான பார்டர் நமக்கு கிடைக்கும். அதுக்காகவும் நம்ம இந்த டேப் யூஸ் பண்ணிக்கலாம். 4 கார்னர்லையும் டேப் ஓட்டினதுக்கப்புறம் நம்ம டிராயிங் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்களில் நம்ம இமேஜை வச்சு அந்த இமேஜை நோக்கி தான் நம்ம எப்படி வரைகிறதுங்கிறத வீடியோ போட்டிருந்தோம். இப்போ வந்து இமேஜ் கிடையாது. இதை வந்து நம்ம கற்பனையாக தான் வரைய போகிறோம். ஆனால் இது எப்படி வரப்போகுது அப்படிங்கிற கற்பனை வந்து நம்ம மனசில் இருக்கணும். அதை நோக்கி தான் நம்ம இப்போ டிராயிங் போடுறோம். அதை நோக்கி தான் நம்ம கலர் வச்சு அவுட்புட் எடுக்க போகிறோம். இப்படி தான் டிராயிங் அவுட்புட் வரப்போகுதுங்கிறத நான் நினச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை நோக்கி நம்ம கலர் வைக்கலாம். இப்போ போர்டு ஃபுல்லாகவே நான் ஃபஸ்ட்டு வாட்டர் அப்ளை பண்ணிடுறேன்.
ஏன்னா நம்ம பண்ண போகிறது வந்து ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கு தான். அதனால் வாட்டர் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு ஸ்கைக்கான ஏரியாவை மட்டும் ஃபஸ்ட்டு நான் கலர் வைக்கிறேன். இப்போ வந்து நான் கேம்போஜ் எல்லோலேருந்து கலந்து வச்சுக்கிறேன். இந்த கேம்போஜ் எல்லோலேருந்து ஒரு அடுத்தது ஆரஞ்சு, இப்படி ரெட்டு, இந்த மாதிரியான ஃபேமிலிக்குள்ளே நான் கலர் வைக்க ஆரம்பிச்சுக்கிறேன். இப்போ நான் வைக்கிறது வந்து ஒரு சன் செட் ஆகிற நேரம், ஈவினிங் டைம் அப்படிங்கிற மாதிரியான நேரம் தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரியான நான் கலரை வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். முக்கியமான விஷயத்தை மறந்துட வேண்டாம். நான் இப்போ ஸ்கை ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நிறையா டைமில் நான் வந்து ஸ்கையை பார்த்து அப்படியே அட்டன் பண்ணியிருக்கேன். ரியலிஸ்டிக்கை ஸ்கையை வரைஞ்சி வரைஞ்சி அதுக்கான ப்ராக்டிஸ் நமக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போதைக்கு ஸ்கை வரைகிறதுக்கு வந்து எனக்கு ஈஸியாகவே இருக்குது. ஸ்கைக்கான கலர் எப்படி வைக்கணும் அப்படிங்கிற புரிதல் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஈஸியாகவே இந்த இடத்த அட்டன் பண்ணலாம். இப்போது வாட்டர் தேங்கி இருக்கிற பகுதியில் மட்டும் நான் டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துடுறேன். இப்போ இந்த டிஷ்யூ பேப்பர் வைக்கிறதுனால அங்கே தேங்கி இருக்கிற வாட்டரை வந்து உறிஞ்சி எடுத்துருது. ஸ்கைக்கான கலர் எங்கெங்கெல்லாம் என்ன கலர் வரணும் அப்படிங்கிறத நீங்கள் பேலட்டில் மிக்ஸ் பண்ணியே வச்சுக்கலாம். அந்த கலர்ஸ் எல்லாம் எடுத்து நீங்கள் ஈரம் இருக்கும்போதே நம்ம வைக்கிறதுனால அது எவ்வளோ தூரம் ஸ்ப்ரெட் ஆகும் அப்படிங்கிறது நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்லேயே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம கலரை வச்சோம் அப்படின்னா அது ஸ்ப்ரெட் ஆகிற இடமும் நம்மளுக்கு தெரிய வரும். வரையும் போது எந்த விஷயத்தையுமே நீங்கள் பார்த்து கற்றுக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு சைடு இருந்தாலும், ஆனால் நீங்கள் அந்த இடத்த அட்டன் பண்ணும்போது தான் உங்களுக்கு முழுமையாகவே புரிய வரும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். பார்க்கறதுனால நமக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிய வரும். ஆனால் அதை நம்ம அட்டன் பண்ணி பார்க்கும்போது தான் நம்மளுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால தான் நம்மளுக்கு அந்த விஷயங்கள் புரிய வரும். இப்போது நம்ம ஸ்கைக்கான கலர் வச்சு முடிச்சிட்டோம். அடுத்தது கீழே தரைக்கான ஏரியாவை நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு லெமன் எல்லோ, கேம்போஜ் எல்லோ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு லேயர் டோனாக வச்சிட்டேன். அடுத்தது க்ரீனை வந்து அந்த கலந்து வச்சுருந்த எல்லோவோட மிக்ஸ் பண்ணி லைட் க்ரீனாகவும் ஒரு டோன் அப்ளை பண்ணிட்டேன். அடுத்தது கிட்ட வர வர நம்ம டார்க் ஏரியாவை ஃபில் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இப்போது நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கிற பகுதி வந்து டார்க் க்ரீன்லேருந்து போக போக எல்லோவில் போய் முடிகிற மாதிரி கலர்ஸ் நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். இது வந்து பர்ஸ்பெக்டிவில் நம்மளுக்கு தூரம் அப்படிங்கிறத கலர்ஸில் காட்டக்கூடியது. இப்போது நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய க்ரீன் வந்து ரொம்ப டார்க் கலராகவும், ரொம்ப தூரத்தில் உள்ள க்ரீன் வந்து நம்மளுக்கு எல்லோ ஷேடாகவும் தெரிகிற மாதிரி நம்ம கலர்ஸில் அப்ளை பண்ணியிருக்கிறோம். வானம் ஒர்க் பண்ணி முடிச்சிட்டோம். கீழே வந்து பூமியும் ஒர்க் பண்ணிட்டோம். அடுத்தது இது ரெண்டுமே தனித்தனியாக இருக்குது. ரெண்டையும் இணைக்கிற விதமாக நம்ம நடுவில் வந்து மரங்களை வரையலாம். இந்த மரங்கள் வரைஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வானத்தையும் நிலப்பகுதியையும் இணைக்கிற விதமாக நம்மளுக்கு இப்போ இந்த மரம் அமைஞ்சிருக்கு.
இப்போ வரைக்கும் நமக்கு இந்த ஏரியாவை காய விடாமல் பேப்பரை கொஞ்சம் ஈரப்பதமாகவே வச்சுருக்கிறோம். இப்போ நம்மளுக்கு டார்க் மரங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுனால ஒரு டார்க் கலரை மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த இடத்துல டச்சப் பண்ணால் போதும், அது ஸ்ப்ரெட் ஆகிக்கும். ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு ஏற்கனவே இருந்த ஈரப்பதத்தோட இப்போ கலர் வைக்கிறதுனால அது இன்னும் மேலும் டார்க் ஆகும். போர்டில் ஈரப்பதம் காயிற வரைக்கும் நீங்கள் கலர் வச்சுக்கிட்டே இருக்கலாம். மேலும் மேலும் காஞ்சதுக்கப்புறம் வச்சா மட்டும்தான் நம்மளுக்கு செகண்ட் டோன் வச்சுருக்கோம் அப்படிங்கிற ப்ரஷ் ஸ்ட்ரோக்கு தெரியும். ஆனால் ஈரமாக இருக்கும்போதே நம்ம எவ்வளோ வேணாலும் கலர் ஏற்றிக்கிட்டே இருக்கலாம். இப்போது அதிலிருந்து நான் ஒரு டார்க் கலரை எடுத்து வச்சுக்கிட்டு மரத்துக்கான அந்த ஸ்டெம்ப்பு ஏரியாவை மட்டும் இப்போ நான் வரைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இதுவும் ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு நிறைய மரங்கள் இருக்கிற ஃபீலை கொடுக்கும். நீங்கள் ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கை ட்ரை பண்ணணும் அப்படின்னா ஒரு போர்டை எடுத்து தண்ணியில் நல்லா நனைச்சிட்டே வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதில் நீங்கள் கலர் அப்ளை பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணும்போது அது எப்படியெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். ஒரு 4-5 போர்டு வேஸ்ட் பண்ணாலே உங்களுக்கு 5வது போர்டு கொஞ்சம் ஈஸியாக புரிய ஆரம்பிச்சிடும். எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நான் வந்து சரியாக பண்ணிட முடியும் அப்படின்னு நினைக்கிறது வந்து கரெக்டு கிடையாது. அதனால் கற்றுக்கணும் அப்படிங்கிறம்போது நம்மளுக்கு நேரம், பொருள் செலவு இது எல்லாமே செலவு பண்ணால் மட்டும்தான் நம்மளால் கற்றுக்கவே முடியும். இப்போ க்ரீனோட ஒரு டார்க் கலரை எடுத்து வச்சுக்கிட்டு நான் ஃப்ரண்ட்டில் உள்ள ஏரியாவில் கிராஸ் நிறையாவே போடுறேன். இப்போது ஃப்ரண்ட்டில் உள்ளதில் மட்டும் ஏன் இவ்வளோ டார்க் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற பகுதி. லாங் டிஸ்டன்ஸில் வந்து நான் இவ்வளோ டார்க் கலர் வைக்கக்கூடாது. வச்சோம் அப்படின்னா அது வந்து ஃப்ரண்ட்டில் வர மாதிரி ஃபீல் ஆயிரும். டார்க் போக போக நம்மளுக்கு லைட் கலர் தான் யூஸ் பண்ணணும். ஃப்ரண்ட்டில் வர வர நம்மளுக்கு டார்க் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மரத்தில் நம்ம இந்த அதோட ஸ்டெம்புக்கான கலர் டார்க் ஒன்று வச்சோம், அது ஸ்ப்ரெட் ஆகி அதோட மெர்ஜ் ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் டார்க் தேவை அப்படிங்கிறதுனால நான் ஒரு டார்க் எடுத்து மீண்டும் நான் அப்ளை பண்ணுறேன். ஆனால் இன்னும் அந்த இடம் வந்து ட்ரை ஆகலை, அப்படியே ஈரப்பசையோடு தான் இருக்குது. அதனால் இப்போ நம்ம வைக்கிறதும் அதோட சேர்த்து மெர்ஜ் ஆகிடுது. இப்போது கிராஸ்லாம் வரைஞ்சாச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரு மரம் போடணும். மரம் எந்த இடத்துல போடணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல கீழே அதுக்கான கிராஸ் அமைப்புகளை ஒரு மேட்டு பகுதி போல் நான் வரைஞ்சிக்கிறேன்.
இப்போ இந்த இடத்துலேருந்து நான் மரம் வரைஞ்சேன் அப்படின்னா அந்த இடம் கரெக்டாக அந்த மரம் அந்த இடத்துல சீட் ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் மரம் வரைஞ்சதுக்கப்புறமும் கீழே கிராஸ் செட் பண்ணலாம், அல்லது இப்படி செட் பண்ணதுக்கப்புறம் கூட நீங்கள் அந்த இடத்துல மரத்தை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த ஸ்கை பகுதி நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் நான் இந்த மரத்துக்கான ஸ்ட்ரோக்ஸ் வைக்கிறேன். இந்த ஸ்ட்ரோக்ஸ் எல்லாமே நம்ம ப்ரஷ் ஸ்ட்ரோக்காகவே வைக்கிறோம். அது அப்படியே நம்மளுக்கு மரத்துக்கான ஃபீலை கொடுக்கும். இந்த ப்ரஷ் ஸ்ட்ரோக் வைக்கணும் அப்படின்னா கூட நம்ம அதுக்கான பயிற்சியை எடுத்திருந்தால் தான் ரொம்ப ஈஸியாக வைக்க முடியும். அதே சமயம் ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். அப்போது ஒவ்வொரு மரத்துக்கான இலைக்கு ஏற்ற மாதிரி நான் ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை ஹேண்டில் பண்ணணும். இந்த ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு மரத்தை ஸ்பாட்டில் உட்காந்து அதை பார்த்து வரைஞ்சிருக்கணும். அப்படி வரைஞ்சிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்தெந்த மரத்துக்கு எந்த மாதிரியான ப்ரஷ் ஸ்ட்ரோக் வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு இயல்பாகவே தெரிய வரும். இப்போது இந்த மரம் வந்து ரொம்ப பிரான்ச் பிரான்ச்சாலாம் நான் வந்து வரையலை. அது எல்லாமே ஒட்டுமொத்தமாக ஒரு செல் அவுட்டாக இருக்கிற ஃபீலுக்கு தான் இப்போ நான் வரைகிறேன். ஏன்னா நான் டீட்டெயிலாகவே பண்ணக்கூடாது, இந்த ஒர்க்கில் டீட்டெயில் அதிகம் இருக்கவும் கூடாது. ஏன்னா இந்த ஒர்க்கு வந்து ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கு, அப்ட்ராக்டான ஒரு ஃபீலில் தான் நம்மளுக்கு கிடைக்கணும். அதனால் இந்த மரங்கிறது ரொம்ப ஃப்ரண்ட்டில் இருக்கிற மாதிரியும் நான் வந்து இதை செல் அவுட்டாகவே இங்கே நான் வரைஞ்சிக்கிறேன். மற்ற லேண்ட்ஸ்கேப் வரைஞ்சிருந்தோம் அப்படின்னா நம்ம மரத்துக்கு வந்து அதுக்கான கலர்ஃபுல்லாகவே கலர் கலராக வச்சு லைட் க்ரீன், டார்க் க்ரீன் இந்த மாதிரியான கலர்ஃபுல்லாக வச்சு நம்ம மரத்தை வரைஞ்சிருப்போம். ஆனால் இது வந்து ஸ்ப்ரெட்டட் ஒர்க்குங்கிறதுனால நம்ம மரம் இருக்குது அப்படிங்கிற ஃபீலை மட்டும் கொடுத்தா போதும். இப்போ இந்த மரம் செல் அவுட்டாக இருந்தாலுமே இதோட ரைட் சைடு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு டார்க் வச்சுருக்கிறோம். லைட்டிங்க்கான ஏரியா நம்மளுக்கு லெஃப்ட் சைடில் இருக்குது அப்படிங்கிறதுனாலே நம்ம லெஃப்ட் சைடில் உள்ள மரம் அந்த லீஃபுக்கெல்லாம் லைட் கலரில் லைட்டிங் கொடுத்து பண்ணியிருக்கோம். நம்ம வரைகிறது வந்து செல் அவுட்டாக இருந்தாலுமே ஆனால் அதுக்கான லைட்டிங் நம்ம கொடுத்தாகணும். அப்போ தான் அதுக்கான ஃபீல் நம்மளுக்கு கிடைக்கும். மரம் வைக்கிறதுக்கு உண்டான ப்ரஷ் ஸ்ட்ரோக் வரலை அப்படின்னா நீங்கள் தனியாக ஒரு ஷீட்டில் வந்து ப்ரஷ்ஷுக்கான ஹேண்ட்லிங்கில் அதுக்கான பயிற்சி எடுங்க. ப்ரஷ் ஸ்ட்ரோக் மட்டும் எப்படி வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி வேறு வேறு ஆங்கிளில் வேறு வேறு மாதிரி நீங்கள் வச்சு வச்சு பார்க்கலாம். அதுக்கு சில இமேஜ் ரெஃபரன்ஸும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு சில மரங்களோட இமேஜ் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதை பார்த்து பார்த்து அந்த மரத்தை வரையாமல் அதோட ப்ரஷ் ஸ்ட்ரோக் மட்டுமே எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக பயிற்சி பண்ணி பார்த்துக்கலாம்.
இப்போது நம்ம மரம் வந்து வரைஞ்சிட்டோம். மரத்துக்கு கீழே ஒரு மேட்டு பகுதி இருக்கிற ஃபீலை நம்ம வரைஞ்சிருக்கிறோம். அதே மாதிரி இந்த போடுறது எல்லாமே வரப்பு பகுதி அப்படிங்கிற மாதிரி வயல்வெளியை பிரித்து காட்டுறோம். இப்போ பிரித்து காட்டும் போதே நம்ம ஃப்ரண்ட்டில் உள்ள பகுதிகளை வந்து டார்க்காக யூஸ் பண்ணிக்கிறோம். போக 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 அதோட லைட் கலரே யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போது ரைட் சைடில் உள்ள மரம் வந்து பெருசாக போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால லெஃப்ட் சைடு நம்மளுக்கு பேலன்ஸ் எல்லாம் போகுது. அதனால் லெஃப்ட் சைடில் ஒரு சின்னதாக ஒரு செடி இருக்கிற மாதிரி, ரொம்ப கிட்டக்கன இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்டில் ஒரு செடி ஒன்று வரைஞ்சிருவோம். இப்போது நம்மளுக்கு ஒரு லேண்ட்ஸ்கேப்புக்கான பேலன்ஸ் கிடச்சிருது. இப்போது நம்ம கிராஸ்க்கு வந்து ரொம்ப கிட்டக்கன இருக்கிற கிராஸ்க்கு வந்து நம்ம டீட்டெயில் பண்ணணும் அப்படிங்கிறதுனால ப்ரஷ்ஸ்ட்ரோக்கில் அதுக்கான டீட்டெயில் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப லாங்கில் உள்ள பகுதிக்கெல்லாம் நம்ம அது பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ஃப்ரண்ட்டில் இருக்குது அப்படிங்கிறதுனால அது நம்மளுக்கு டீட்டெயிலாக தான் தெரியணும். அதனால் ஃப்ரண்ட்டு பகுதிக்கு மட்டும் நான் டீட்டெயிலிங் சின்ன சின்ன ப்ரஷ்ஷை வச்சு ஒர்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம லேண்ட்ஸ்கேப் வரைஞ்சி முடிச்சிட்டோம். இருந்தாலும் வெறுமனே எம்டியாக இருக்குது. அதனால் இதில் ஒரு சப்ஜெக்ட் இருக்கலாம் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோன்னா ரெண்டு ஹியூமன் ஃபிகர் இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம். அந்த ஹியூமன் ஃபிகரும் ஏதோ ஒரு ஆக்ஷனில் இருக்கிற மாதிரி ரொம்ப சின்னதாக போட்டுக்கலாம். அதாவது ரொம்ப தூரத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹியூமன் ஃபிகர்ஸ் வரைஞ்சிக்கலாம். இந்த ஹியூமன் ஃபிகர் வரைகிறதுக்கு நம்ம ஒரு டார்க் கலர் மட்டும் ஸ்கின் கலர் யூஸ் பண்ணிக்கிட்டால் போதும். நம்ம அதுக்கான டீட்டெயில் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த ஹியூமன் ஃபிகரையும் வந்து நம்ம சில் அவுட்டாகவே தான் வரைய போகிறோம். இந்த ஹியூமன் ஃபிகருக்கு நம்ம ப்ரஷ் ஸ்ட்ரோக் மட்டுமே காட்டினா போதும். இப்போது ஹியூமன் ஃபிகர் வந்து நம்ம இப்படி போட்டிருக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஹியூமன் ஃபிகரை தனியாகவே நம்ம ஸ்டடி பண்ணியிருக்கணும். நம்ம பண்ணுற எல்லாமே அப்படி தான். லேண்ட்ஸ்கேப்புங்கிறதுனால ரொம்ப பெருசு, பெரிய ஏரியா. அதனால் நம்ம தனித்தனியாக ஒன்று ஒன்றையும் ஸ்டடி பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்மளுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம். அப்போ தான் நம்ம ஒரு லேண்ட்ஸ்கேப்புக்குள்ளே என்னென்னலாம் வரணும், என்னென்ன ஆப்ஜெக்ட்லாம் வரணும் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம அதை வரைய முடியும். அதுக்கு தனியான பயிற்சியே நம்ம ஸ்டடி பேஸுங்கிறது தனியாக ஒர்க் அவுட் பண்ணியிருக்கணும். எப்போவுமே ப்ரெசன்டேஷனுங்கிறது அவுட்புட்டு மட்டும்தான். ஆனால் நமக்கான இன்புட் வேணும் அப்படின்னா நம்ம வந்து தனியாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், பயிற்சி தனியாக எடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா ஓவியத்தின் மீது ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.